பொதுமக்கள் எதிர்க்கிறாங்க, மீனவ கிராம மக்கள் அனைவருமே எதிர்க்கிறாங்க, சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் முகிலன் உட்பட நிறைய பேர் எதிர்க்கிறாங்க, பூவுலகின் நண்பர்கள் வந்து கடுமையாக எதிர்க்கிறார்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு அரசியல் பேரியக்கமாக இன்று பல லட்சக்கணக்கான இளைஞர்களை தன் ஆதரவோடு இருக்கக்கூடிய 30 லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்களை தன் பக்கம் ஈர்த்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி கடுமையாக எதிர்க்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல இதையும் தாண்டி இவ்வளவு எதிர்ப்பையும் மீறி இந்த பேனா சிலையை வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் அதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி தமிழகம் முழுவதும் மாபெரும் போராட்டத்தை நடத்துவேன் என்று அந்த மேடையிலேயே எச்சரிக்கையும் சீமான் விடுத்துவிட்டு சென்றிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் இதை தாண்டி திமுக அதை செய்கிறதுக்கு முயற்சி செய்யும் போது அந்த போராட்டம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அந்த போராட்டத்திற்கு மக்கள் ஆதரவு அளிப்பார்கள். அந்த சமயத்தில் மக்களினுடைய அந்த ஆதரவு ஒருவேளை வாக்காக மாறும்போது அது திராவிட ஆட்சியை வீழ்த்தி சீமானின் தமிழ் தேசிய ஆட்சியை ஆட்சி கட்டிலில் அமர்த்திவிடும்.